على رسول الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. வார்த்தைகளிலெல்லாம் சிறந்த வார்த்தை ஏக இறைவனாகிய அல்லாஹ்வுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதல்களில் சிறந்த வழிகாட்டுதல் இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டுதல் என்றும், இந்த தூய்மையான இஸ்லாமிய மார்க்கத்திலே மார்க்கத்தின் பெயரால் புதிது புதிதாக தோற்றுவிக்கப்படுகின்ற அத்தனை காரியங்களும் வழிகேடுகள் என்றும், வழிகேடான ஒவ்வொரு காரியங்களும் இந்த மனித சமுதாயத்தினை நரகப்படுகொலியின்பால் இட்டுச் செல்லும் என்று இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களது ஒவ்வொரு சொற்பொழிவுகளிலும் இந்த மனித சமுதாயத்திற்கு ஞாபகப்படுத்திய செய்தியினை ஆரம்பமாக உங்கள் முன்னால் நினைவுபடுத்திக் கொண்டவனாக, இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கின்ற நாயன் அல்லாஹ் அவன் ஒருவனைத் தவிர வேறு யாரும் இல்லை என்றும், நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனது இறுதி தூதர் என்றும் ஏகத்துவ திருக்கலிமாவினை சாட்சியம் சொல்லிக் கொண்டவனாக இன்றைய வெள்ளி ஹுத்துபாவினை ஆரம்பம் செய்யலாம் என்று ஆசைப்படுகின்றேன். அன்பிற்குரிய அல்லாவின் நல்லடியார்களே, அருமை தோழர்களே, தற்பொழுது நாமெல்லாம் இருந்து கொண்டிருக்கின்ற இந்த கால சூழ்நிலையை பொறுத்தவரையில் கடந்த சில வாரங்களாக எமது நாட்டிலே ஏற்பட்டிருக்கின்ற வெள்ள பிரளயங்களும் சூறாவளிகள் சம்பந்தமாக அனைத்து தரப்பினரும் பேசிவிட்டு சற்று அமைதியாக ஓய்வெடுக்கின்ற ஒரு காலமாக இருக்கின்றது. இந்த அனர்த்தம் உலகம் முழுவதையும் இலங்கையின் பால் திரும்பி பார்க்க வைத்த மிகப்பெரிய ஒரு அனர்த்தமாகவும், இலங்கை வரலாற்றில் சுனாமியை விட மூன்றில் ஒரு மடங்கு பேரழிவு அதிகம் என்று சொல்லப்படுகின்ற அளவுக்கு சுனாமியில் உயிர் சேதங்கள் அதிகமாக இருந்தாலும் பொருள் சேதங்களை அதிகமாக உள்ளடக்கிய ஒரு அனர்த்தத்தை கடந்தவர்களாக நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சில பிரதேசங்கள் எங்களுடைய வாய் வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத அளவுக்கு பல சோகங்களை உள்ளடக்கியதாக, காலையில் எழுந்து தங்களது வேலைகளை செய்வதற்கும் பாடசாலைகளுக்கு செல்வதற்கும் ஏனைய தொழில் துறவுகள் வேலைகள் செய்வதற்கிருந்த ஒரு கிராமத்தை அப்படியே ஒரு நொடியில் அழித்துவிட்ட மிக சோகம் நிறைந்த ஒரு வரலாற்றை கொண்ட ஒரு வருடமாக இருக்கிறது. சமூக வலைத்தளங்களில், செய்தி சேனல்களில் காண கிடைத்த, பார்க்க கிடைத்த வீடியோக்களை பார்க்கின்ற நேரம் எந்த ஒரு மனிதராக இருந்தாலும் மனித நேயம் கொண்ட எல்லா மனிதர்களைய உணர்வுகளையும் உருக்குலைக்க வைத்த, கண்ணீர் மல்க பேசக்கூடிய பல சம்பவங்களை உள்ளடக்கிய ஒரு அனர்த்தத்தை கடந்தவர்களாக நாங்களும் நானும் நீங்களும் இந்த இடத்திலே இந்த ஜும்மா உரையை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பல லட்சக்கணக்கான பொருள் சேதங்களையும் உயிர் சேதங்களையும் உடைமைகளையும் மனைவியை இழந்த கணவன் இப்பொழுது இருக்கிறான். கணவனை இழந்துவிட்டு மனைவி விதவையாக இருக்கிறாள். பிள்ளைகளை இழந்த தந்தைகள் இருக்கிறார்கள். உறவுகளை, வீடுகளை, இல்லங்களை, சொத்துக்களை, காசுகளை, பணங்களை என்று பல லட்சோப லட்ச சொத்துக்கள் இழக்கப்பட்டாலும் இன்றைக்கு இதை கேட்கக்கூடிய இந்த இடத்திலே இருக்கக்கூடிய எமக்கு இது வெறும் ஒரு செய்தியாக, ஒரு நியூஸாக எங்களுக்கு கேட்கிறோமே ஒழிய அதனது வடங்கள், அதனது பாதிப்புகளை எந்த விதத்திலும் உணராத ஒரு மனிதர்களாக நாங்கள் எமது சமூகம், எமது கிராமத்திலே உள்ள மக்கள் இருக்கிறோம். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா சூரத்து ஜுமர் 114வது வசனத்திலே ஒரு செய்தியை சொல்லி காட்டுகிறான். குல், நபியே, இந்த மக்களை நோக்கி நீங்கள் சொல்லுங்கள், எனது அடியார்கள் யாரெல்லாம் ஆமன்து பில்லா வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆகிர் வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா என்று ஈமான் கொள்ள வேண்டிய அந்த அம்சங்களை யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அந்த சமுதாயத்தை நோக்கி நபியே நீங்கள் சொல்லுங்கள், ஹுவல் காதிர், அந்த அல்லாஹ் வல்லமையானவன், சக்திமிக்கவன், ஆற்றலுடையவன். அல்லாஹ்வுடைய அஸ்மா ஷிஃபாத் அதிலே மிக பலம் பொருந்திய ஒரு பெயராக அல்லாஹ் சொல்லுவது அல்லாஹு காதிருன், அல்லாஹ் ஆற்றல் மிக்கவன் என்பதை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான்.
இயற்கைகளுக்கு முன்னால் இந்த அல்ல இறைவனால் படைக்கப்பட்ட, இறைவனால் இந்த உலகத்திலே உருவாக்கப்பட்ட ஒரு நாங்கள் இலேசாக நினைக்கக்கூடிய ஒரு காற்று இருக்கிறது, நம்ம சாதாரணமாக வந்து போகக்கூடிய ஒரு மழை இருக்கிறது, அதே போல மண் சரிவுகள், இடிபாடுகள் இருக்கிறது. இவைகளை நாங்கள் சாதாரணமாக நினைக்கிறோம். ஆனால் அல்லாஹ் அவற்றின் மீது அவனது சக்தியை எப்படி காட்டுகிறான் தெரியுமா? மனிதா, இந்த உலகத்திலே உனக்கு அறிவிருக்கலாம், ஆற்றல் இருக்கலாம், கட்டுமான துறையில் நீ சாதித்திருக்கலாம், எப்படியாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய வல்லமைக்கு முன்னால் ஒரு காற்று உன்னை தாக்கு பிடிக்காது. ஒரு மழை வந்தால் நீ அப்படியே வேரடி மண்ணோடு சாய்க்கப்பட்டு விடுவாய். ஒரு சூறாவளி வந்தால் உனது ஆற்றலும் உனது பலமும் உனது சக்தியும் உனது அறிவும் அப்படியே அல்லாஹ்வுடைய ஆற்றலுக்கு முன்னால் நிற்கதியற்றதாக மாறிவிடும் என்பதை அல்லாஹு தாலா எங்களுக்கு உணர்த்துகிறான். எங்களை பார்த்து அல்லாஹ் கேட்கிற கேள்வியை பாருங்க. அல்லாஹு தாலா சொல்கிறான், அலா ஐ யப்அஸ அலைக்கும் அதாபன் மின் ஃபௌகிக்கும். அல்லாஹ் நாடினால், இறைவனது நாட்டம் இருந்தால் உங்களது தலைகளுக்கு மேலாக, உங்களது தலைகளுக்கு மேலால் இருந்து அதாபை அல்லாஹ் கொண்டு வருவான். வேதனை நம்ம நினைக்கிறோம், பலமான கோட்டையில இருக்கிறோம், நல்ல வீடு வாசல்ல இருக்கிறோம், உயரமான இடத்தில இருக்கிறோம். அல்லாஹ் நாடினால் அந்த வேதனையை உங்களது தலைக்கு மேலால் கொண்டு வருவான். அவு மின் தஹ்தி அர்ஜுலிக்கும், உங்களுடைய கால்களுக்கிடையால் பூமிக்குள்ளால் இருந்து அல்லாஹ் வேதனையை கொண்டு வருவதாக அல்லாஹ்வுடைய இந்த வேதம் பேசுகிறது. அன்பிற்குரியவர்களே, இந்த வசனத்தை பாருங்கள். அல்லாஹ் தாலா நாடினால், அல்லாஹு தாலா அல்லாஹ்வுடைய அந்த நாட்டம் வந்துவிட்டால் அவன் எந்த விதத்திலும் எங்களுக்கு அந்த அதாபை, வேதனையை அல்லது சோதனையை கொண்டு வருவதற்கு போதுமானவனாக இருப்பான். என்ன கஷ்டங்கள் வந்தாலும், என்ன துயரங்களை துன்பங்களை உலகளவிலே நாங்கள் கேள்விப்பட்டாலும், ஒவ்வொரு நாட்டை குறித்து குறித்து இந்த நாட்டிலே இப்படி பெரிய பிரச்சனைகள் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். பாலஸ்தீன பூமியிலே கட்டிடங்கள் உடைக்கப்படுகின்ற பொழுது, அங்கே சேதங்கள் நடக்கப்படுகின்ற பொழுது, சித்திரவதைகள் எல்லாம் எந்தவித மருந்துகளோ மயக்க மருந்துகளோ இல்லாமல் பச்சையாக அவர்களுக்கு சத்திரை சிகிச்சை செய்யப்படுவதை நாங்கள் கண்களினால் பார்த்து கேட்டு அந்த அதாபை பார்த்திருக்கிறோம். அதே போல இந்த செய்திகள், இப்படியான பேரழிவுகள், இப்படியான கஷ்டங்கள் உலக வரலாற்றிலே இன்றைக்கு நேற்று மாத்திரம் நிகழ்ந்ததொன்றல்ல. வரலாற்றில் ஹிஜ்ரி 18வது நூற்றாண்டிலே தொற்று நோய் என்று சொல்லக்கூடிய அத்தாஊன் என்று சொல்லக்கூடிய ஒரு நோயை அல்லாஹ் இந்த உலகத்திற்கு அனுப்பினான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி பகுதி, அவருடைய காலத்திலே வந்த அந்த நோய், அந்த வருத்தத்தினால் அந்த மதீனாவிலே உள்ள, மக்காவிலே உள்ள சுமார் 25,000க்கும் மேற்பட்ட மனிதர்களை அந்த நோய் கொன்று குவித்திருக்கிறது. குறிப்பாக ஆமிர் இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு என்ற நபித்தோழர், முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு என்ற நபித்தோழர், அப்துல்லா இப்னு ஜாஸ் என்று சொல்லக்கூடிய நபித்தோழர், இப்படி ஏராளமான நபித்தோழர்களை இந்த உலகத்திலே ஒரு நோய் ஒன்று அழித்த வரலாற்றை படித்திருக்கிறோம். அதே போல் அப்பாசிய ஆட்சி காலத்தில் பக்தாதிலே ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பிரளயம், வரலாற்றிலே இருந்து அழிக்க முடியாத மிகப்பெரிய அந்த வெள்ளம் இஸ்லாமிய கட்டடக்கலைகளை, இஸ்லாமிய லைப்ரரிகளை, அதே போல வீடுகளை, பள்ளி வாசல்களை ஏராளமான அழித்ததை உலக வரலாற்றில் படிக்க கிடைக்கிறது. அதே போல் ஹிஜ்ரி 1031வது வருடம் மக்கா நகரிலே ஏற்பட்ட மிகப்பெரிய வெள்ள பிரளயத்தினால் அந்த மஸ்ஜிதுல் ஹராம் அது கூட சிதலமடைந்து சேதமடைகின்ற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வெள்ளம் அந்த மக்கா நகரிலே ஏற்பட்டிருக்கிறது. இப்படி வரலாற்றை நாங்கள் பார்க்கின்ற நேரத்தில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் பல்வேறுபட்ட அனர்த்தங்களை, அதே போல இயற்கை அழிவுகளை, பூகம்பங்களை, வெடிப்புகளை, உலகங்கள் அடுத்த பக்கம் பிரட்டி அடிக்கப்பட்டதை, சில சின்ன பறவைகளை கொண்டு சித்திரவதை செய்யப்பட்டதை, கல்மாரிகள் பொழிந்து அழிக்கப்பட்டதை உலக வரலாற்றிலே எங்களுக்கு அதிகமாக காண கிடைக்கிறது. இப்படி எதுதான் நடந்தாலும், என்ன கஷ்டங்கள் வந்தாலும், என்ன அசம்பாவிதங்கள் இந்த உலகத்திலே இயற்கையின் சீற்றத்தினால் மனிதர்கள் அலக்களிக்கப்பட்டாலும், அல்லாஹ்வுடைய வேத வசனங்கள், அல்லாஹ்வுடைய சில ஆயத்துக்கள் எங்களுடைய உள்ளங்களை அப்படியே அமைதிப்படுத்துகிறது. நம்ம பார்த்தோம், பிள்ளைகளை, சிறுவர்களை சேற்றுக்குள்ளால் இருந்து எடுத்து போடுகின்ற அந்த காட்சிகளை காணுகின்ற நேரம் எப்படி எங்களது உள்ளங்கள் இருந்தது? ஒரு பிள்ளையை அப்படியே சேற்றுக்குள்ளால் இருந்து எடுக்கின்ற நேரம் கையிலே ஒரு பென்சிலோடு அந்த பிள்ளை மீட்டப்பட்ட அந்த காட்சிகளை பார்க்கிறோம். சமையல் அறைக்குள் அடைபட்ட காட்சிகளை பார்க்கிறோம். அன்பிற்குரிய அல்லாவின் நல்லடியார்களே, ரம்புக்கலை பிரதேசத்தை நேரில் கண்ட அத்தனை உள்ளங்களும் கண்ணீரால் மூழ்குகின்ற அளவுக்கு பல ஜனாசாக்களுக்கு வீடுகளே கபன்களாக, வீடுகளே கபர்களாக ஆக்கப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அன்பிற்குரிய அல்லாவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா 57வது அத்தியாயம் 22வது வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், மா அஸாப மின் முஸீபத்தின். இந்த வசனத்தை சரியா கவனிங்க. அல்லாஹ் சொல்றான் பாருங்க, மா அஸாப மின் முஸீபத்தின் இல்லா பிஇத்னில்லா. இந்த உலகத்தில் எந்த கெட்ட காரியமாக இருந்தாலும், என்ன அனர்த்தங்களாக இருந்தாலும், எந்த பூகம்பங்களாக இருந்தாலும், எந்த நோய்களாக இருந்தாலும் அது அல்லாஹ்வுடைய அனுமதியின் பிரகாரம் நடக்கிறது. ஒரு முஸ்லீமுடைய ஈமான் அப்படி வளர வேண்டும். உலகத்தில் என்னதான் நடக்கட்டும், பெரிய சோகங்கள், அழிவுகள், பிரச்சனைகள், பூகம்பங்கள், இனப்படுகொலைகள், சித்திரவதைகள், நோய்கள் எது நடந்தாலும் இல்லா பிஇத்னில்லா, அது அல்லாஹ்வுடைய நாட்டப்படி நடக்கிறது. வமை யுமின் பில்லாஹ், யார் அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்கிறார்களோ, அல்லாஹ்வை விசுவாசம் கொள்கிறார்களோ, யஹ்தி கல்பகு, அவனுடைய உள்ளத்திற்கு அல்லாஹ் நேர்வழியை காட்டுவான். அனர்த்தங்கள் அவனுடைய ஈமானை சலித்து விடாது. நோய்கள் அவனை அல்லாஹ்வுடைய பாதையிலே இருந்து அப்படியே வழிகெடுத்து விடாது. கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் இறைவனை திட்டுகின்ற அளவுக்கு ஒரு முஃமினுடைய நாவினால் அது வரமாட்டாது. வல்லாஹு பிகுல்லி ஷைஇன் அலீம், அல்லாஹ் அனைத்தையும் அறிந்தவன். எவ்வளவு மழையை இறக்க வேண்டும், எவ்வளவு காற்றை அடிக்க செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹ் அறிந்தவன். எங்களுடைய அறிவில் அது அழிவுகளாக தோன்றலாம், ஆனால் அது அல்லாஹ்வுடைய நாட்டம். இன்னொரு செய்தியை பாருங்கள், மா அஸாப மின் முஸீபத்தின். இந்த வசனங்களை நாங்கள் சரியா படிச்சுக் கொள்ள வேண்டும், மனதில் ஆழமாக வச்சுக்கொள்ள வேண்டும். அனர்த்தங்களினால் துவண்டு போன மக்களை சந்திக்கின்ற நேரத்தில் ஆறுதல் சொல்ல வேண்டும். மா அஸாப மின் முஸீபத்தின் ஃபில் அர்ல், இந்த உலகத்தில், இந்த பூமியில் நடக்கின்ற அத்தனை சோதனைகளும், வலா ஃபீ அன்ஃபுசிக்கும், உங்களுக்குள்ளால் சில பிரச்சனை இருக்கும், சுனாமியை விட, சூறாவளியை விட, உயிரிழப்புகளை விட மனிதனுக்குள்ளால் பல ஆயிரக்கணக்கான பிரச்சனைகள் இருக்கும், சில சிக்கல்கள் இருக்கும். சமுதாயத்தினால் ஏற்படுகின்ற வடுக்கள், உறவுகளினால் ஏற்படுகின்ற வடுக்கள், மனைவியால் ஏற்படுகின்ற சோகங்கள், தான் பெற்ற பிள்ளையினால் ஏற்படுகின்ற கவலைகள். வஃபி அன்ஃபுசிக்கும், உங்களுக்குள்ள சோதனை வந்தாலும், இந்த பூமியிலே என்ன பிரச்சனை வந்தாலும் அல்லாஹ் சொல்லுகிறான், இல்லா ஃபீ கிதாபின், அது அந்த தெளிவான ஏட்டிலே எழுதப்பட்டதுதான். மின் கபிலி அன் நப்ரஹா, அது அல்லாஹ்வுடைய அந்த ஏட்டில் தெளிவாக எழுதப்பட்டதுதான் இந்த உலகத்திலே நடக்கிறது. அதை மனிதன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த உலகம் ஒரு அற்பமானது என்ற அந்த நிலைப்பாட்டை விளங்கிக் கொண்ட ஒரு முஸ்லீம், இது அழியக்கூடியது, சொற்ப காலமுடையது, இந்த உலகத்திலே மனிதன் நிரந்தரமாக வாழ மாட்டான், எல்லாம் ஸுய்யின லின்னாஸ், மனிதர்களுக்கு அலங்காரமாக்கப்பட்டது என்ற பேருண்மையை ஒருவன் விளங்கிக் கொண்டால் இந்த அழிவுகளை அல்லாஹ் எங்களுக்கு தருகிறான் என்ற அந்த மனோபக்குவத்தோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சூரத்து தௌபா 126வது வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்ற ஒரு செய்தியை பாருங்கள். அவலா யரௌன, மக்களே, இது அல்லாஹ் எங்களை நோக்கி பேசுகின்ற வார்த்தை. இதை இங்கே கேட்டுக்கொண்டிருக்கின்ற உறவுகள், எனக்கு இந்த வசனத்தை அல்லாஹ் பேசுகிறான் என்று யோசியுங்கள். எப்படி? அவலா யரௌன, நீங்கள் பார்க்க வேண்டாமா, நீங்கள் சிந்திக்க வேண்டாமா? அன்னகும் யுஃப்தனூன, அவர்கள் சோதிக்கப்படுகிறார்கள், அவர்கள் அப்படியே கஷ்டப்படுத்தப்படுகிறார்கள். எப்படி? ஃபீ குல்லி ஆமின் மர்ரத்தன் அவ் மர்ரத்தைன், ஒவ்வொரு வருடமும் ஒரு முறை அல்லது இரண்டு முறை மக்கள் அப்படியே கஷ்டப்படுத்தப்படுவதை, அவர்கள் ஃபித்னாக்களுக்கு, பிரச்சனைகளுக்கு, கஷ்டங்களுக்கு உள்ளாக்கப்படுவதை மக்களை நீங்கள் சிந்திக்க வேண்டாமா? ஒவ்வொரு வருடமும் நவம்பர் டிசம்பர் மாதங்கள் வருகின்ற நேரத்தில் உலகளவிலே ஏற்படுகின்ற அனர்த்தங்களை, பிரச்சனைகளை யோசித்து பாருங்கள். இதே காலப்பகுதியில் சென்ற வருடமாக இருக்கலாம், அதற்கு முந்தின வருடமாக இருக்கலாம். இப்படி பார்க்கின்ற நேரத்தில் அழிவுகளுடைய அதனுடைய அளவு வித்தியாசமாக இருக்கும். ஆனால் அல்லாஹ் ஒவ்வொரு வருடமும் சோதிக்கிறான்.
அது பலவாறாக இருக்கும், வித்தியாசமான ரூபத்திலே இருக்கும். வெள்ளம் தான் வரும் என்று கிடையாது, சூறாவளி தான் வரும் என்று கிடையாது. இனப்பிரச்சனைகள் வரலாம், கருத்து முரண்பாடுகளால் மக்கள் ஆட்கொள்ளப்படலாம், அரசியலினால் துன்புறுத்தப்படலாம், இயற்கை அழிவுகளினால் நோய்களினால் மனிதர்கள் ஆட்கொள்ளப்படலாம். ஏதோ ஒரு விதத்தில் வரலாற்றை அப்படியே திருப்பி மீட்டு பாருங்கள். ஒவ்வொரு வருடமும் நாங்கள் சோதிக்கப்பட்ட பிரச்சனைகள், ஃபித்னாக்கள் என்ன என்பதை சிந்தித்து பாருங்கள். அது சுனாமியாக இருக்கலாம், அல்லது சூறாவளியாக இருக்கலாம், அல்லது கொரோனா பிரச்சனைகளாக இருக்கலாம், நாட்டிலே ஏற்பட்ட இனவாத பிரச்சனைகளாக இருக்கலாம். இப்படி ஒவ்வொரு வருடமும் ஒரு முறை அல்லது இரண்டு முறை ஃபித்னாக்களை நாங்கள் ஏற்படுத்தி உங்களை சோதிப்போம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல் குர்ஆனில் அல்லாஹ் ஒரு வசனத்தை சொல்லுகிறான். இயற்கையை சிந்தித்து பாருங்கள். வானம், பூமி, வானத்திலே உள்ள சூரியன், சந்திரன்கள், கோள்கள், நட்சத்திரங்கள், இந்த உலகத்திலே இருக்கின்ற ஏனைய இயற்கை வளங்கள் அத்தனையும் அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டின் கீழ் அதனது வட்டவரையில் சுத்தி கொண்டிருக்கிறது. சூரியன் சந்திரனை முந்துவது கிடையாது, சந்திரன் சூரியனை முந்துவது கிடையாது, ஒவ்வொரு கோள்களும் ஒன்றை ஒன்று முந்துவது கிடையாது. ஒவ்வொன்றும் அதனது வட்டவரையில் அல்லாஹ்வுடைய ஏவலுக்கேற்ப, அல்லாஹ்வுடைய கட்டளைக்கேற்ப அதனது பணிகளை செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறான் பாருங்கள், சூரத்து ரூம் 141வது வசனத்திலே அல்லாஹ் பேசுகிறான். இந்த உலகத்தில் லஹரல் ஃபசாத், உலகத்திலே நிறைய பிரச்சனைகள் வெளிவந்து விட்டன. மக்கள் யோசிக்காத, மக்கள் கேட்காத, இதற்கு முதல் யாருமே அறிந்தில்லாத புதிய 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 பிரச்சனைகள் உலகத்திலே ஏராளமாக இருக்கிறது. அல்லாஹ் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறான். ஃபில் பர்ரி வல் பஹர், அது கடலிலும் சரி அல்லது கரையிலும் சரி. யோசிச்சு பாருங்க. அல் குர்ஆனிய வசனத்தை சொல்லுகின்ற நேரம் எங்களுடைய சிந்தனையை கொஞ்சம் திறந்து யோசிச்சு பாருங்க. கடல்ல பிரச்சனை இல்லையா? தரையில பிரச்சனை இல்லையா? இந்த பிரச்சனைகளுக்குரிய மூல காரணம் எதற்காக அந்த பிரச்சனைகள் வருகிறது என்றால், பிமா கசபத் ஐதின்னாஸ், மனிதர்கள் தங்களது கரங்களினால் தேடிக்கொண்டது, அவர்களது கெட்ட செயல்களினால் உருவாக்கி கொண்டது.
எப்படி அல்லாஹ் மனிதனை ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வைத்து அந்த கட்டுப்பாட்டுக்குள் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறதோ, அந்த கட்டுப்பாட்டை உடைக்கின்ற நேரம் இந்த உலகத்திலே ஃபித்னாக்கள் வருகிறது. ஒரு வாகனத்தை ஓடுகின்ற மனிதன் அதனுடைய அளவை தாண்டி ஓடுகின்ற நேரம், திசையை தாண்டி ஓடுகின்ற நேரம் எப்படி அந்த வாகனம் விபத்துக்குள் உள்ளாகி அது சேதமடைகிறதோ, அதே போல் இந்த உலகத்தை மனிதன் எப்படி அல்லாஹ் பயன்படுத்த சொன்னானோ அதற்கு மாற்றமாக மனிதன் இந்த உலகத்திலே அவனது காரியங்களை செய்கின்ற நேரம் இந்த இயற்கை சிதலமடைகிறது. இந்த இயற்கை அதனுடைய இயல்பான போக்கை மாற்றி மனிதர்களுக்கு எதிராக செயல்படுகிறது. இதைத்தான் அல்லாஹு தாலா அந்த வசனத்திலே எங்களுக்கு சொல்லி காட்டுகிறான். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை தோழர்களே, அல்லாஹ்வுடைய தூதருடைய சில நடைமுறைகளை, சில செய்திகளை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். உண்மையில் ஒரு இந்த அனர்த்தம் அல்லது இந்த பிரச்சினை இது எங்களுக்குள்ளால் என்ன மாற்றங்களை ஏற்படுத்தியது? எனது வாழ்க்கையில், எனது வீட்டிலே உள்ளவருடைய வாழ்க்கையில் இது எதனை ஏற்படுத்தியது? சாதாரணமாக அனர்த்தம் வருவதற்கு முன்னால், இந்த இன அழிப்புகள் வருவதற்கு முன்னால், இந்த சூறாவளியோ இந்த மண் சரிவோ வருவதற்கு முன்னால் எனது வாழ்க்கை எப்படி இருந்ததோ அதே போலதான் இன்றும் எனது வாழ்க்கை இருக்கிறது என்றால் ஒரு முஃமினுடைய உள்ளத்தில் இது விட்டு சென்ற விளைவு என்னவாக இருக்கிறது? தொழாத மனிதர்களுடைய வாழ்க்கை அப்படியே போகிறது. அது சூறாவளி வந்தாலும் சரி, சுனாமி வந்தாலும் சரி, பேரழிவு வந்தாலும் சரி, எது நடந்தாலும் நான் அதை செய்தியாக பார்ப்பேனே ஒழிய அல்லாஹ் எனது உள்ளத்தில் இதன் மூலமாக ஒரு துளி மாற்றத்தையும் ஏற்படுத்தவில்லை என்றால் எனது மனம் என்ன நிலைமையில் இருக்கிறது சகோதரர்களை? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சாதாரணமாக வெட்கம் சொல்லுவதற்கு கூட நமது உறவுகள் என்று பேசிக்கொள்ளலாம். பள்ளி வாசலில் அதான் ஒலிக்கிறது, பள்ளி வாசலில் இங்கே பொருட்களை மக்களுக்கு விநியோகிப்பதற்கு சேகரித்துக் கொண்டிருக்கிறோம், அதை பங்கு போடுகிறோம். பாங்கு சொல்ற நேரம் ஒரு சமூகம் அப்படியே வெளியில போறாங்க. வாராக்கள் நின்றாங்க, என்னது சரி தொலைப்புறாங்க, நம்ம பார்சல் பண்ண தானே வந்தோம், நம்ம தொலை வரையிலேயே. சுபஹானல்லாஹ், என்னதான் நடந்தாலும் உள்ளங்கள் மாறாத வரை, அவர்களை அவர்கள் மாற்றாத வரை அல்லாஹ் அவர்களை மாற்ற மாட்டான். சகோதரர்களே, யோசித்து பார்க்காத தருணத்திலே நடந்த இந்த அசம்பாவிதம் எங்களுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை, பல திருப்புமுனர்களை, எங்களுடைய சிந்தனைகளை தூண்டி அல்லாஹ்வுடைய குதிரத்துக்களை, வல்லமைகளை, ஆற்றல்களை அறிந்து இந்த உலகம் அற்பமானது, அழியக்கூடியது, நிச்சயமற்றது, என்ன நேரத்தில் என்ன நடக்கும் என்ற எந்தவித உத்தரவாதம் இல்லாத இந்த வாழ்க்கையில் இறைவனது இந்த சோதனைகளை அறிந்து இதனை ஒரு வாழ்க்கையினுடைய மாற்றத்திற்குரிய ஒரு அடிப்படையாக ஏற்று வாழக்கூடிய மனிதர்களாக வல்லவன் அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹ்.